இங்கே பாருங்க மக்களை, இங்கே பாருங்க. இப்படி ஒடிக்கக்கூடாது. இப்படி ஒடிச்சா நார், இந்த நாறு கீறு எல்லாமே வேஸ்ட்டு பண்ணாமல் செய்யணும்னா இப்படி ஒடிக்கக்கூடாது. இங்கே பாருங்க, நார் இருக்கக்கூடாது அப்படின்னா இப்படி அரைஞ்சிக்கோங்க. எப்படி
குட்டி குட்டியாக கட் பண்ணணும்.
ஆமாம், பாருங்க மக்களே, இந்த பிரண்டையை இப்படி அரியணும். இது வந்து பிரண்டை. தெரியாமல் கையில் போட்டு ஒடிச்சிட்டு கிடக்காதீங்க. அது என்ன தடவுனாலும் அரிக்க தெரிஞ்சுங்க. இதுன்னா கத்தியை மட்டும்தானே பிடிக்கிறோம். இதில் நாரே வராது மக்களே, நாருக்கே வேலை இல்லை. முத்தில் கூட அரைக்கலாம். மக்களே, மூட்டு வலிக்கு நல்லது, பசியை தூண்டும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னா மூட்டு வலியே வராது. உடஞ்ச காலுக்கே தட்டி வச்சு கட்டலாமா.